காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியின் மகனுக்கு விரைவில் திருமணம் நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியின் இல்லத்தில் விரைவில் கேட்கப் போகிறது கெட்டிமேளச் சத்தம். மறைந்த பிரதமர் நேருவின் வம்சாவளியும் ராஜீவ்காந்தியின் மகளுமான காங்கிரசின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி தொழிலதிபர் ராபர்ட் வதேரா தம்பதிக்கு ரெய்ஹான் வதேரா என்ற மகனும் மிராயா வதேரா என்ற மகளும் உள்ளனர். இதில் பிரியங்கா மகன் ரெய்ஹான் வதேராவுக்குத்தான் விரைவில் திருமணம் நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ரெய்ஹான் வதேரா, அவிவா பெய்க் இருவரும் கடந்த ஏழு ஆண்டுகளாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கு இரு வீட்டார் தரப்பிலும் பச்சை கொடி காட்ட ராஜஸ்தானில் உள்ள ராந்தபோரில் பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறது திருமண நிச்சயதார்த்த நிகழ்ச்சி. பிரியங்காவின் மகன் ரெய்ஹான் வதேரா ஆவண புகைப்பட கலைஞராக இருந்து வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு டெல்லி பிகானர் ஹவுஸில் படைப்பு சுதந்திரத்தை மையப்படுத்தி புகைப்பட கண்காட்சியை நடத்தினார். டெல்லியைச் சேர்ந்த அவிவா பெய்க் தனது காதலர் ரெய்ஹான் வதேராவை போலவே ஒரு புகைப்பட கலைஞர். இதழியல் துறையில் பட்டம் பெற்ற அவிவா அட்லியர் லெவன் என்ற புகைப்பட ஸ்டூடியோ மற்றும் தயாரிப்பு நிறுவனத்தின் இணை நிறுவனராக உள்ளார். தேசிய அளவில் கால்பந்து வீராங்கனையாகவும் அவிவா பெய்க் இருந்திருக்கிறார். அவிவா பெய்க்கின் தந்தை இம்ரான் பெய்க் தொழிலதிபராகவும் தாய் நந்திதா பெய்க் கட்டட உட்புற வடிவமைப்பாளராகவும் உள்ளனர். சம்பந்திகளாக போகும் பிரியங்கா காந்தி, நந்திதா பெய்க் இருவரும் ஏற்கனவே நீண்ட கால நண்பர்கள் எனவும் கூறப்படுகிறது. டெல்லி காங்கிரஸ் தலைமை அலுவலகமான இந்திரா பவனின் உட்புற வடிவமைப்பிற்காக பிரியங்காவிற்கு நந்திதா சில உதவிகளை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் ரெய்ஹான் வதேரா, அவிவா பெய்க்கின் நிச்சயதார்த்த நிகழ்ச்சிக்காக பிரியங்கா காந்தி குடும்பத்தினர், பிரியங்காவின் சகோதரர் ராகுல் காந்தி, பெய்க் குடும்பத்தினர் உள்ளிட்டோர் ராஜஸ்தான் சென்றுள்ளனர். இரு வீட்டாரும் புத்தாண்டை சிறப்பாக கொண்டாட திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.